வணக்கம் தமிழக அரசு அலுவலர் நடத்தை விதிகளில் திருத்தம் செய்து அறிவிக்கை வெளியிட்டுள்ளது அரசு ஊழியர்கள் வாங்கவும் ஈடுபடவும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள் தான் அந்த வகையில் அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அரசு வழங்கி வருகிறது இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் நடத்திய விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திருத்தங்களை மேலாண்மை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது அதில் அரசு அலுவலரோ அவரது மனைவியோ அல்லது அவர் குடும்பத்தினரோ மற்றவர்களிடமிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் பரிசு பொருட்களை வாங்கும் போது அரசின் அனுமதி பெற வேண்டும் இது குறித்து அரசு வெளியிட்டுள்ள புதிய விதியின்படி அரசு அனுமதியின்றி அரசு ஊழியர்கள் அவர்களின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பரிசுகளை பெறக்கூடாது மேலும் திருமணம் உள்ளிட்ட மத சடங்குகளின் போது ரூபாய்க்கும் அதிகமான பரிசுகளை பெறலாம் ஆனால் இதை ஒரு மாதத்திற்குள் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் அரசுக்கு எதிரான கருத்துக்களை அரசு ஊழியர்கள் எந்த வகையிலும் தெரிவிக்க கூடாது ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் சங்க பொறுப்பாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் ஒரு அரசு ஊழியர் தனக்கான அரசு பணிகளைத் தவிர எந்த ஒரு அலுவல் சாரா கூட்டத்திற்கோ மாநாட்டிற்கோ தலைமை தாங்கவோ பங்கேற்கவோ கூடாது அதில் உரையாற்றவும் கூடாது அரசு ஊழியர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி அமைப்பிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது வேறு எந்த வகையிலும் தொடர்பு வைத்திருக்க கூடாது எந்த அரசியல் கட்சிக்கோ தேர்தலில் எந்த வேட்பாளருக்கோ ஆதரவாக இருக்கிறார் என்ற சந்தேகம் ஏற்படுவதற்கு இடமளிக்க கூடாது ஒரு அரசு ஊழியரின் குடும்பத்தினர் அரசியல் கட்சி அமைப்புகளில் இருந்தால் அதை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் மேலும் தேர்தலில் ஓட்டு போடலாம் ஆனால் யாருக்காகவும் பிரச்சாரம் செய்யவோ வேறு வகைகளில் தலையிடவோ கூடாது அரசுக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது எந்த ஒரு அரசு ஊழியரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவோ அல்லது அதற்கான தூண்டுதல்களில் ஈடுபடவோ கூடாது அனுமதியின்றி வேலைக்கு செல்லாமல் இருப்பது கடமைகளை புறக்கணிப்பதும் போராட்டமாக கருதப்படும் அனுமதியின்றி அரசு அலுவலக வளாகத்திலோ நடத்தக்கூடாது அதில் உரையாற்றவும் கூடாது அரசு ஊழியர்கள் மதச்சார்பற்ற தன்மைக்கு எதிராகவும் சமூகத்தில் ஒற்றுமையை சீர்குலைக்கும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது இந்தியாவின் இறையாண்மை ஒருமைப்பாடு மாநில பாதுகாப்பு வெளிநாட்டு நாடுகளுடனான நட்புறவு பொது ஒழுங்கு கண்ணியம் ஆகியவற்றுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபடக்கூடாது இந்தியாவின் இறையாண்மை ஒருமைப்பாடு பொது அமைதிக்கு எதிரான நோக்கங்கள் செயல்பாடுகள் கொண்ட எந்த ஒரு சங்கத்திலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது அலுவலகத்திலும் பொது இடங்களுக்கு வரும்போதும் மது அருந்திவிட்டு வரக்கூடாது தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை எந்த இடத்திலும் தவறாக பயன்படுத்தக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கு அரசு ஊழியர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது